முன்னாள் ராயாங்க அமைச்சர் கைது. புலமை பரிசில் பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு இன்று நள்ளிரவு முதல் தடை. தேசபந்து விவகாரத்தை போன்று தமிழின அழிப்பு விவகாரத்திலும் அக்கறை செலுத்துக, ரவிகரன் MP தெரிவிப்பு. கோபா குழுவின் தலைவர் ராஜினாமா. முன்னாள் ராயாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சசீந்திர ராஜபக்ச இன்று காலை நுகேகொடையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகாவலி அதிகார சபையின் சொத்துக்கள் குற்றவியல் ரீதியாக முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனக்கல கிரியபென் வெவ பகுதியில் உள்ள காணியில் சட்டவிரோதமாக காட்டப்பட்ட கட்டிடம் உட்பட பல சொத்துக்கள் 9/5/2022 அன்று நடைபெற்ற பொதுமக்கள் போராட்டத்தின் போது சேதமடைந்தன. மேற்படி சொத்துக்கான இழப்பீட்டின் போது அந்த காணி இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமானது என அடையாளப்படுத்தப்பட்டதால் இழப்பீடு மறுக்கப்பட்ட போதிலும் அதற்கு மாறாக இழப்பீட்டு அலுவலகத்தில் இணைக்கப்பட்ட சில அரசு அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்ததாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த இழப்பீட்டை பெற்றதன் மூலம் ஊழல் செய்தல் மற்றும் சதி செய்தலுடன் இந்த சொத்துக்கள் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமானது என்பதால் மகாவலி அதிகார சபையின் சொத்துக்கள் குற்றவியல் ரீதியாக முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைதான சசீந்திர ராஜபக்ச கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சையை கருத்தில் கொண்டு இன்று நள்ளிரவுக்கு பின்னர் பரீட்சை முடிவடையும் வரை புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான மேலதிக வகுப்புகளை நடாத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சார்த்திகளுக்கான மேலதிக கல்வி வகுப்புகளை ஏற்பாடு செய்து நடாத்துதல், பாடம் தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகளை நடாத்துதல் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைக்கான யூக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகித்தல், பரீட்சைக்கான வினாத்தாள்களை வழங்குவதாகவும் அல்லது அதற்கு சமமான கேள்விகளை வழங்குவதாகவும் சுவரொட்டிகள், பதாதைகள் மற்றும் தொண்டு பிரசுரங்களை வெளியிடுதல் அல்லது மின்னணு அல்லது அச்சு ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் அவற்றை வைத்திருப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுகளை மீறி எந்த ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ செயல்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் 1911 என்ற அவசர தொலைபேசி எண்ணுக்கோ அல்லது பாடசாலை பரீட்சை அமைப்பு முடிவுகள் கிளையிலோ 0112784208 அல்லது 0112784537 என்ற எண்களுக்கு அழைத்து முறையிடவும் முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விவகாரத்தில் விசாரணைகளை மேற்கொண்டதைப் போல தமிழ் இனவழிப்பு, மனித புதைகுழிகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உள்ளிட்ட விவகாரங்களிலும் அதே அவசரத்தையும் அதே வெளிப்படைத்தன்மையினையும் அதே நேர்மையினையும் உடனடி நீதியையும் ஏற்படுத்துமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலில் பல ஈடுபாடும் மக்கள் மேற்பட்ட அழுத்தமும் இருக்கும் போது விசாரணைகளை தொடங்கி உரியவர்களை பொறுப்பு கூற வைக்கும் இலங்கை அரசின் திறனை அண்மைய விசாரணை அறிக்கை, அதாவது திரு TMW Deshabandu Tennakoon அவர்களை IGP பதவியிலிருந்து அகற்றுமாறு கோரும் குற்றச்சாட்டுகளுக்கான காரணங்கள் தொடர்பில் புலனாய்வு மற்றும் விசாரணை செய்து அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அண்மைய இறுதி அறிக்கை பிரதிபலிக்கின்றது. இந்த நாட்டில் சிலருக்கே நீதியும் பாதுகாப்பும் உரிமைகளும் நிலைநிறுத்தப்படுவதோடு மற்றவர்களுக்கு நிரந்தரமான நியாயக்கேடும் அநீதியும் வழங்கப்படுவது வேதனையான உண்மை. இந்த விசாரணையும் அதையே சுட்டிக்காட்டுகின்றது. அதிகார முறைகேடுகளுக்கு எதிரான எப்படியான விரைவான விசாரணைகள் தமிழர்களுக்கு எதிரான இலங்கை அரசின் வன்முறைகள் சார்ந்து இந்த நாட்டிலே நடைபெறுவதில்லை. 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகளுக்குள் உறைந்துள்ள படுகொலைகள் இறுதிப் போரில் நம்பி உங்களிடம் ஒப்படைத்த எங்களின் உறவுகளுக்கான தேடல்கள், இறுதிப் போரிலே நிகழ்ந்தேறிய இனப்படுகொலைகள் உள்ளிட்ட ஈழத்தமிழ் மக்களுக்கு உங்கள் அரசுகள் ஏற்படுத்திய வன்முறைகளுக்கும் அதிகார முறைகேடுகளுக்கும் அதிகார வல்லாளுகைகளுக்கும் எப்போதும் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட உள்ளது. எப்போது நீதி கிடைக்க உள்ளது. IGP Tennakoon அவர்களின் விசாரணையில் நடந்ததைப் போல எங்களுக்கும் தமிழர்களுக்கும் அதே அவசரத்தையும் அதே வெளிப்படைத்தன்மையையும் அதே நேர்மையையும் உடனடி நீதியையும் ஏற்படுத்துங்கள். விசாரணைகளின் போது பிரதி போலீஸ் மா அதிபர் குணந்தாவடு நிசாந்த த சொய்சா அவர்கள் போலீஸ் சார்ஜென்ட் உப்புல் கொல்லப்பட்டமையை வெலிகம போலீஸ் மூலம் குற்றவியல் விசாரணை நடாத்தப்பட்டமை தவறு என கூறியுள்ளமையும் வெளிப்படைத்தன்மையின் பொருட்டு வேறு ஒருவரை நியமித்து விசாரிப்பதே ஏற்புடையது என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதாவது அவர்கள் அணியினரே அவர்களை விசாரிப்பது பொருத்தமற்றது என கூறியுள்ளார். இதுதான் முறைமை. குற்றம் சாட்டப்பட்டவரே குற்றத்தை விசாரிப்பதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்வது? தொடர்ந்து வரும் அரசுகள் எங்கள் மீது இன படுகொலைகளையும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பையும் கைக்கொள்ளும் போது எங்கள் மீது நீங்கள் மேற்கொள்ளும் இம்முறைகேடுகளை நீங்களே விசாரிப்பது முறையன்று. அது ஒருபோதும் எங்களுக்கான நீதியை தராது. செம்மணி புதைகுழி உள்ளிட்ட படுகொலைகளுக்கு நீங்கள் கொள்ளும் மௌனமே இதற்கு சான்று. உங்களை சாராத சர்வதேச தலையீடு கொண்ட சுதந்திரமான ஒரு விசாரணையை நாங்கள் கோருகின்றோம். தமிழர்கள் மீதான வன்முறைகள் மறைக்கப்படுவதையோ நீதிக்கான காலம் கடத்தப்படுவதையோ எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. உண்மை வெளிவர வேண்டும், நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் ராஜினாமா செய்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரையொன்றை ஆற்றிய போதே அவர் தனது ராஜினாமாவை அறிவித்தார். அரசாங்க கணக்குகள் குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க இணக்கம் ஏற்பட்டுள்ளதால் அதற்கு வழிவகுக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் குறிப்பிட்டார். ஜனாதிபதி நிதியத்தின் புலமை பரிசில் பெற்று வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை மேற்கொண்டது தொடர்பில் ஹர்சன ராயக்கருணாவுக்கு விளக்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போது அவர் குறித்த விடயத்துக்கு அப்பால் சென்று கருத்து தெரிவித்ததை அடுத்து சபாநாயகர் அவரை நிறுத்தியதால் நாடாளுமன்றில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நாடாளுமன்றில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்று நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல முடியாத வகையில் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியதோடு சபாநாயகருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதேவேளை ஹர்ஷன ராயகருணாவுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு தொடர்ந்தும் கூச்சலிட்டு குழப்பம் ஏற்படுத்தினர். அதன்போது சபாநாயகர் கடும் தொனியில் பேசியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தை நிறுத்தவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எழுந்து நின்று விளக்கம் தெரிவித்த போதும் சபாநாயகர் அவரை பேச விடாமல் தடுத்து நிறுத்தினார். தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தின் மத்தியில் சபை நடவடிக்கை முன்கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் சபாநாயகர் பிரதி சபாநாயகருக்கு சபையை பாரப்படுத்திவிட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.